அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகமானது உன் முயற்சிகளை கவனிக்காது, உன் முடிவுகளை, அதாவது உன் வெற்றியை தான் இந்த உலகம் கவனிக்கும். எனவே நான் சார் நல்லா கடினமாக உழைத்து படித்தேன், நல்லா எக்ஸாம் எழுதினேன், ஆனால் என்னால் தேர்ச்சி பெற முடியவில்லை என்று நீ கூறிக்கொண்டே இருந்தால் இந்த உலகம் உன்னை பாராட்டாது. நீ வெற்றி பெற்று விட்டால் இந்த உலகமே உன்னை தேடி வந்து பாராட்டும் என்று கூறி இன்றைய வகுப்பில் நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் 1881 கடைசி சாப்டர். இந்த நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் 1881 வந்தபோது இந்த சாப்டரே இல்லை. அப்படி என்றால் எப்பொழுது இந்த சாப்டர் இதில் புகுத்தப்பட்டது அல்லது எப்பொழுது எஃபெக்ட் என்றால், with effect from 1/4/1989, Act 66 of 1988 தான் இந்த சாப்டரே புதியதாக வந்தது. சரி, இதில் how many total செக்ஷன்னா 148. Total chapters பார்த்தீங்கன்னா 17 சாப்டர்ஸ். இப்போ இது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் பார்ப்போம். முதன் முதலாக எந்த நாட்டில் எப்பொழுது இந்த காசோலை செக்கானது invented, when it was invented அப்படின்னு பார்த்தீங்கன்னா, very first cheque was invented by British. எந்த இயரு? இந்த இயர் ஆஃப் 1659 தான் முதன் முதலாக இந்த செக்கு வந்து அறிமுகப்படுத்தப்படுது அல்லது அப்போதான் இன்வென்டட். சரி, இப்போ இந்தியாவில் எப்பொழுது வந்தது என்று சொன்னால், in 1770 cheque was introduced by Bank of Hindustan. முதன் முதலாக இந்தியாவிலே இந்த பேங்க் ஆஃப் இந்துஸ்தானில் தான் 1770 செக்கானது அறிமுகப்படுத்தப்பட்டது இங்கே. சரி, 17ல் 130 to 148 முதல்ல முடிச்ச மாணவே நம்ம ஆல்மோஸ்ட் செக்கர்ஸு புரிஞ்ச மாதிரி தான். இப்போ சாப்டர் 17 என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், of penalties in case of dishonour of certain cheques for insufficiency of funds in the account. என்ன சொல்றாங்க? இப்போ இது பேங்க் இருக்குதுனால் இந்த பேங்க்கிலே இப்போ நான் செக்கை கொடுக்குறேன் உங்களுக்கு, நீங்கள் உங்களுடைய பேங்க்கில் இந்த பேங்க் உங்களுக்கு போடுறீங்க. ஆனால் என்ன பண்ணுறேன், கஜேந்திர சார் கொடுத்த அந்த செக்கினுடைய அமௌண்ட்டு போதுமானதாக அவருடைய அக்கௌண்ட்டில் இந்த பேங்க்கில் இல்லை என்று திருப்பப்படுகின்ற போது, இந்த மாதிரி இருக்கின்ற போது அதற்கான என்ன பெனால்டி, அதாவது பீனல் ப்ரொவிஷன் சொல்லல, தண்டனை என்ன அல்லது என்ன ரெக்கவரி என்பதை பற்றி சொல்லுவதுதான் இந்த சாப்டர் 17. அதில் இப்போ பார்க்க போகிறது செக்ஷன் 138 என்ன சொல்லுது சொன்னால், dishonour of cheque for insufficiency etcetera of funds in the account. ஸ்பெசிஃபிக்காக 138 செக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, இந்த பேங்க்கில் இருக்குல்ல, நான் கொடுத்த செக்கு நீங்கள் வாங்குறீங்க, உங்களுடைய பேங்க் இந்த பேங்க் என்றால், உதாரணத்துக்கு திருவள்ளூர் எஸ்பிஐ என்றால் அதில் போதுமான பணம் இல்லாமல் அல்லது வேறு விதமாக அந்த காசோலையானது திரும்பப்படுகின்ற போது அதற்கான ரெமிடி என்ன என்பதை பற்றி சொல்வதுதான். என்னன்னு பார்த்துருவோம் இப்போ. Where any check drawn by a person on an account maintained by him with a banker for payment of any amount of money to another person from out of that account for discharge in whole or in part of any debt or other liability returned by the bank unpaid. இது வரைக்கும் நம்ம அப்படியே படவெழுத்தோடு பார்த்தோம்னா எப்பவும் போல் அது வெரி ஈஸியாக இருக்கும் அண்டர்ஸ்டாண்டுக்கு. That also for ever in our mind. சரி, இப்போது இதுதான் ட்ராயர், இது செக் இருக்குல்ல, இந்த செக்கை உதாரணத்துக்கு ஏ, ஒரு ஏன்னு வச்சுங்களேன், ஏ என்பவர் இந்த காசோலையிலே 1,00,000 ரூபாய் என்று எழுதி, இப்போ பின்னு வச்சுங்க, பி, இந்த பிக்கு யாரு, ஒரு பேய் பெறுபவர், இவருக்கு கொடுக்கிறார். கொடுக்கின்ற போது இந்த நபரானவர், இது யாரு, இவருடைய பேங்க், உதாரணத்துக்கு திருவள்ளூர் எஸ்பிஐ பிரான்ச்சு, அந்த பேங்கில் கொடுக்கிறார். இப்போ இவர் கொடுக்குற அனதர் பர்சன் இவர் கொடுக்கிறாரு. அதாவது எதற்காக கொடுக்கிறார் என்று சொன்னால், இவர் வந்து கொடுக்க வேண்டிய கடன் இருக்குதுல்ல, டெட்டு, கடனுக்காகவோ அல்லது அதர் லைபிலிட்டி, வேற ஏதோ கடமை இருக்குது, இப்போ கடன் வாங்கலை, வேற ஏதோ வகையில் அவர் கொடுக்க வேண்டிய ஒரு லைபிலிட்டி இருக்குது, கடமைப்பாடு இருக்குது, அதற்காக கூட என்ன பண்ணுறாரு, இந்த 1 லட்சம் மொத்தமாக கொடுக்குறாரு. கடன் ஒரு லட்சம் இருந்தால் மொத்தமாக கடன் 1 லட்சம் கொடுத்துறாரு. இல்லை என்றால் 2 லட்சம் வாங்கியிருக்காரு, ஆனால் இப்போ 1 லட்சம் கொடுக்குற பார்ட்டு ஒரு பகுதியாக தரப்பா, இந்த 1 லட்சம் செக் போட்டு தராரு. அதே மாதிரி லயபிலிட்டிலையும் டோட்டல் லயபிலிட்டி 5 லட்சம், ஆனால் இப்போதைக்கு என்கிட்ட 1 லட்சம் பார்ட்டு, அதாவது முழுவதுமாகவோ அல்லது என்ன பண்ணுறாரு, கொடுக்கின்ற போது ரிட்டர்ன் அது அந்த அமௌண்ட் செக்கில் இவர் போறாரு, இவருடைய பேங்க்ல போடுகின்ற போது அதில் அன்பெய்டு, அந்த காசாக கொடுக்கப்படாமல் பேங்க்ல இருந்து அது திரும்பப்படுகிறது. எந்தெந்த காரணத்தால் பார்ப்போம். இப்போ எய்தர் Because of the amount of money standing to the credit of that account is insufficient to honor the check. First ஒரு ரெண்டு காரணம். ஒன்று முதல்ல என்னவென்றால், டிராய் ஆனவர் பேய்க்கு இதை இந்த 1 லட்சம் செக் கொடுத்தார். இவர் இவருடைய திருவள்ளூர் எஸ்பிஐ பிரான்ச்சில் இங்கே காசோலையை போடுகிறார் பணம் பெறுவதற்காக. போட்ட பிறகு பேங்க்ல அக்கௌண்ட்லாம் செக் பண்றாரு. செக் பண்ணி பார்த்தா இவருடைய அக்கௌண்ட்டில் 50,000 தான் இருக்குது, இல்லை 5,000 இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, பேங்க்ல இருந்து என்ன பண்ணுறாங்க, ஐயா இந்த 1 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுப்பதற்கு போதிய அந்த பணம் உங்களுடைய வங்கி கணக்கில் இல்லை என்பதால் இது என்ன பண்ணுது, ரிட்டர்ன் செய்யப்படுகிறது என்று ஒரு என்டாஸ் மேலொப்பமிட்டு ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. ஒன்று. அல்லது அடுத்து பாருங்க, or that it exceed the amount arranged to be paid from that account by an agreement made with that bank. இப்போ ஒன்று முடிஞ்சிச்சு, இன்சஃபிஷியன்ட். அடுத்து நம்ம எக்ஸீட் ஞாபகம் வச்சுங்க. எக்ஸீட்னா என்ன, அதை விட அதிகப்படியாக. இது எப்படின்னு சொன்னால், ஒரு கம்பெனி பிஸ்னஸ் நடக்கும், அவங்களுக்கு எப்போ பேங்க் டிரான்சாக்ஷன் இதெல்லாம் அவங்க ரொம்ப கவனிச்சே இருக்க முடியாது. அதனால என்ன பண்ணாங்க, பேங்க்கு போவாங்க. எங்கே இந்த பேங்க்கு போயிட்டு, சார் எனக்கு நிறைய பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் வந்து மெட்டீரியல் வந்தால் தான் என்னுடைய கம்பெனி ரன் ஆகும், சில சமயத்தில் என்னுடைய அக்கௌண்ட்டில் பணம் இல்லாத போயிடும், அதனால் பணம் இருக்குதோ இல்லையோ என்னுடைய டர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு 5 லேக்ஸுங்க, அதனால் நீங்கள் 5 லேக்ஸ் வரைக்கும் லிமிட் இருக்குது எனக்கு, எப்போ இது செக் கொடுத்தாலும் நீங்கள் பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அது பேங்கோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருப்பார். அதான் ஓடி, ஓவர் டிராஃப்ட் என்பது. இப்போ கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு பொருந்தும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஓடினது ஓவர் டிராஃப்ட். என்ன சொல்கிறாங்க, இவர் தான் ட்ராயர், இது ட்ராயனுடைய பேங்க், உதாரணத்துக்கு திருவள்ளூர் எஸ்பிஐ பேங்க். இப்போ இவருக்குள்ளே என்ன ஒரு ஒப்பந்தம்னு சொன்னால், ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபாய் வரை எனக்கு வந்து பணம் கொடுக்கலாம்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் இருக்கின்ற போது என்ன பண்ண, செக்கை 2 லட்சம் கொடுக்குறாரு. அப்போ இந்த பேங்க் பார்க்குது, என் நம்மளுக்குள்ள அக்ரிமெண்ட்டே வந்துன்னா 1 லட்ச ரூபா தான், ஆனால் இந்த செக்கு வந்து எக்ஸீட் ஆகுதே, நமக்குள்ளே இருக்கிற அக்ரிமெண்ட் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே அதிகமாக இருப்பதால் கொடுக்க முடியாது என்று அந்த காசோலையான திருப்பப்படுகின்ற போது, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வரை ஓடி கொடுக்கலான்னு ஒரு செக்கை கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் வச்சுக்கிட்டா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது ஒன்று இன்சஃபிஷியன்ட்டு, ரெண்டு எக்ஸீட் அமௌண்ட்ன்ற முறையில் 138ல் இந்த மாதிரி அந்த அன்பெய்டு அந்த பணம் அவர் பெறாமல் திருப்பப்படுகின்ற போது 138 பயன்படுத்தி என்ன பண்ணலாம், நம்ம வழக்கு தொடுக்கலாம். இப்போ such person shall be deemed to have committed an offence and shall without prejudice to any other provisions of this act be punished with imprisonment. முதல்ல என்ன சொல்றாங்க, அது இவ்வாறாக இன்சஃபிஷியன்ட் ஃபண்டாக அது எக்ஸீட் அமௌண்ட்டாக இவர் கொடுத்த செக்கானது என்ன அது ரிட்டர்ன் ஆயிடுச்சு இல்லை அன்பெய்டு ஆயிடுச்சுன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. யாரே இவர் போய் போடுறாரு. பிறகு நீதிமன்றம் விசாரித்து அதில் அவ்வாறு செய்கின்ற நபர் மீது கண்டிப்பாக தண்டனை அளித்தல் வேண்டும் என்று சொல்கிறது. அப்படி என்றால் அவருக்கான தண்டனை என்ன என்று சொன்னால், அதே போன்று இந்த பிரிவில் இருக்கின்ற எந்த விதமான பிரிவுக்கும் குந்தகம் ஏதும் ஏற்படாமல், இந்த ஆக்டில் நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்டில் இருக்கின்ற பிரிவுக்கு எந்த விதமான குந்தகம் ஏற்படாமல் அவரை தண்டித்தல் வேண்டும் என்று சொல்கிறது. அப்படின்னா may extend to 2 years. சரி, அப்படி என்றால் இவருக்கு என்ன தண்டனை என்றால் 2 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை இவருக்கு விதிக்கலாம். மே எக்ஸ்டெண்ட் தான். அப்போது ஒரு மாதம் 2 மாதம், ஆனால் not exceed 2 years அர்த்தம். With fine may extend to twice the amount of the cheque. சரி, இப்போ அபராதம் என்றால் எவ்வளவு விதித்தல் வேண்டும் இவர் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டு விட்டால் என்றால், இப்போ உதாரணத்துக்கு 1 லட்சம் செக்கு கொடுத்துட்டார் என்று சொன்னால் அது 2 லட்சம் ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய ஒரு அபராதம் விதிக்கலாம். ஏன்னா மே எக்ஸ்டெண்ட் டூ தான். சரி, அடுத்து என்ன? வித் போத், சிறை தண்டனை அல்லது அபராதம் என்பது அல்லது இரண்டுமே சேர்த்து விதிக்கலாம். சிறை தண்டனையும் விதிக்கலாம், 2 ஆண்டுகள் நீடிக்கக்கூடிய, அதே போல 2 லட்சம் ரூபாய் வரை நீடிக்கக்கூடிய அந்த அபராதம் விதிக்கலாம். ஏன்னா செக்கு 1 லட்சம் கொடுத்துருக்காரு. சரி, இப்போ இந்த பிரிவுக்கான ப்ரொவைடட்ல கிளாஸ் ஏவை பார்ப்போம். என்னவென்றால் nothing contain in this section shall apply. இந்த பிரிவில் இருக்கின்ற எதுவுமே பொருந்தாது. ஆனால் பொருந்தும். எப்பொழுது? அன்லஸ், எப்படி இருந்தால் அது பொருந்தும் என்று சொன்னால், கிளாஸ் ஏவில் என்ன? The cheque has been presented to the bank within the period of 3 months from date on which it is drawn. என்ன சொல்றாங்க? இப்போ இந்த செக் இருக்குதுல்ல, இந்த செக்கினுடைய தேதி 1/3/2024 செக்கு கொடுத்துருக்காங்க. அதனுடைய வேலிடிட்டி எவ்வளோ? 3 மாதம் இருக்குது. அப்படின்னா அர்த்தம் 31/5/2024 வரைக்கும் அதனுடைய வேலிடிட்டி இருக்குது. இதற்குள்ளாக இந்த செக் என்ன பண்ணாரு? அதனுடைய பேங்கில் அவர் போட்டிருக்க வேண்டும். ஒன்று ஆர் அல்லது within the period of its validity whichever is earlier. இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா போஸ்டட் செக் நான் உதாரணம் வச்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, செக் கிவன் 1/3/2024 இந்த காசோலையை நான் என்ன பண்றேன், 1/3/2024 கொடுக்குறேன். ஆனால் இந்த செக்கு தேதி என்ன போடுகிறேன் என்று சொன்னால் 1/4/2024 சார், ஒரு மாதம் கழிச்சு செக் போட்டு தரேன் உங்களுக்கு, அந்த தேதியில் நீங்கள் போட்டுங்க. அப்படி என்ன பண்ணுறேன், 1/4/2024 நான் தேதி போட்டு இந்த காசோலையை வழங்குகிறேன். அப்படி என்றால் அதனுடைய வேலிடிட்டி என்ன? 3 மாதம் என்றால் செக் வேலிடிட்டி 30/6/2024. அப்போ இந்த இரண்டுமே ஒன்று இந்த தேதிக்குள்ளாக போட்டு அந்த அது வந்தாலோ அல்லது இந்த போஸ்ட் டேட் செக்கில் ஏதாவது போட்ட ரெண்டில் ஏதாவது எது முன்ன வருகிறதோ அதை கணக்கில் எடுத்துக் கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. இந்த காசோலையினுடைய வேலிடிட்டி எத்தனை மாதமாக? இப்போ 3 மாதமாக இருக்கிறது. சரி, இதற்கு முன்னால் எத்தனை மாதமாக இருந்தது? 6 மாதமாக இருந்தது. எப்பொழுது எதனுடைய ரூல்ஸ் கைட்லைன்ஸ் படி என்றால், as per RBI, Reserve Bank of India guidelines படி cheque validity 3 months from the date of issue இருந்தது. வித் எஃபெக்ட் எப்போ? 1/4/2012 இருந்து. இதற்கு முன்னாலே எத்தனை மாதங்கள் இருந்தது என்றால் it was 6 month, 6 மாதமாக இருந்தது. ப்ரொவைடட்ல பி ஏவில் வேலிடிட்டி ஆஃப் செக் பார்த்தோம், இங்கே பின்னு போட்டு நோட்டீஸ் ஞாபகம் வச்சுங்க. சரி, இந்த பேஇ இப்போ செக்ஷன் 7 சொல்லியிருப்பாங்க, அதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கும்போது பார்க்கலாம். பேய்னா யார்? பெறுபவர், அந்த காசோலை பெறுபவர். அடுத்து என்ன? Holder in due course of the cheque as a case be. அது செக்ஷன் 9ல் பார்க்கும்போது நம்ம டீட்டெயிலாக யாருன்னு பார்க்கலாம். அப்போ இங்கே என்ன அர்த்தம்? அந்த நேரத்தில் அந்த காசோலை வைத்திருக்கின்றவர் ஒன்று பேயும் அல்லது ஹோல்டர் இன் டியூ கோர்ஸோ ஆஸ் எ கேஸ் அந்த நேருக்கேற்ப இருக்குது. சரி, makes demand for payment of the said amount. இப்போ இவர் தான் 1 லட்சம் செக் கொடுத்தார்ல, இவர் யாரு? டிராயர். இந்த பேயை கொடுத்தாரு. அப்படி என்றால் இந்த 1 லட்சம் ரூபாயை அவர் என்ன பண்றாரு? நான் வந்து பேங்க்கில் போட்டேன், இன்சஃபிஷியன்ட்டு இல்லை எக்ஸிட் அமௌண்ட்டு அந்த காசோலை திருப்பி விட்டார்கள் வங்கியிலிருந்து, எனவே நீங்கள் எனக்கு சேர வேண்டிய அந்த 1 லட்சம் ரூபாய் கொடுங்கள் என்று அவரை என்ன பண்றாரு? டிமாண்ட் பண்றார், கேட்கிறார். சரி, அப்படி கேட்கும் பொழுது ஆஸ் பர் 138 செக்ஷன் படி எவ்வாறு கேட்க வேண்டும் என்று சொன்னால், by giving notice in writing to drawer of the cheque. Cheque section 7ல இருக்கும். யாரு டிராயர் ஆஃப் the? இவர் தானே டிராயரு. இவருக்கு எழுத்துப்பூர்வமான ஒரு அறிவிப்பினை என்ன பண்ணுவோம்? இவருக்கு அனுப்புதல் வேண்டும். பேய் வந்து இவர் அனுப்புதல் வேண்டும். எத்தனை நாட்களுக்குள்ளாக அந்த அறிவிப்பினை, எழுத்துப்பூர்வமான அறிவிப்பினை அனுப்புதல் வேண்டும் என்று சொன்னால் வித்தின் 30 டேஸ். எப்ப இருந்து? 6/2/2003 இந்த 30 டேஸ்ல இருந்தது. சரி, இதற்கு முன்னாலே how many days அப்படி என்றால் previously it was 15 days.
இந்த 2003க்கு முன்னால அது வந்து 15 நாட்களுக்குள் அந்த அறிவிப்பை அனுப்ப வேண்டும் என்று இருந்தது. இப்போ 30 days. Receipt of information by him from the bank regarding return of cheque as unpaid. எந்த தேதியிலிருந்து இந்த எழுத்துப்பூர்வமான அந்த டிராயருக்கு அறிவிப்பை அனுப்ப வேண்டும் என்றால், எந்த தேதி இந்த பேங்க்கில் இருக்குல்ல, இந்த பேங்க்கில் நான் செக்கை போடுறேன், செக்கை போட்டு எப்போ அவர் ரிட்டர்ன் பண்ணி என்டாஸ் பண்ணுறாங்களோ அந்த தேதியிலிருந்து என்ன பண்ணுவோம், அந்த 30 நாட்களுக்குள்ளாக இந்த டிராயருக்கு அறிவிப்பு அனுப்புதல் வேண்டும் எழுத்துப்பூர்வமாக. ப்ரொவைடட் சி பார்க்குறோம். என்ன சொல்லுது? That nothing contained in this section shall apply unless the drawer of such check fails to make payment of the said amount okay, to the payee or the holder in due course of the check within 15 days of the receipt of the said notice. வழக்கம் போல இது நம்ம பட விளக்கத்தை பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். இதுதான் டிராயர் இருக்கார்ல, இவருக்கு காசோலை கொடுத்தார். இவர் என்ன பண்ணாரு, இந்த 1 லட்சம் ரூபாய் பேங்க்கில் இவருடைய பேங்கில் போட்டார். பணம் இல்லை என்று திரும்பி வந்து விட்டது. பிறகு என்ன பண்ணார், 30 நாட்களுக்குள்ளாக இவர் என்ன பண்ணார், என்னுடைய பணத்தை கொடுங்கள், 1 லட்சம் கொடுங்கள் என்று டிமாண்ட் செய்து ஒரு நோட்டீஸை அனுப்புகிறார். இவர் என்ன பண்ணும், அந்த நோட்டீஸை பெற்ற 15 நாட்களுக்குள்ளாக இவர் இந்த 1 லட்சம் ரூபாயை இந்த பேய்க்கு கொடுத்து விட்டால் அப்ப எந்த விதமான கேஸும் வராது, என்ஐ ஆக்டில் கேஸும் வராது, அவருக்கு தண்டனை 2 ஆண்டுகள் அல்லது டபுள் the amount எதுவுமே வராது. அப்படி ஃபெயில்டு டு மேக் பேமெண்ட், இவர் அந்த 15 அந்த நோட்டீஸை வாங்கிட்டு 15 நாளுக்குள்ளாக அந்த கடனை அல்லது அந்த கொடுத்த செக்குக்கான பணத்தை திருப்பி தரவில்லை என்றால் என்ன பண்ணார், இவர் போவார் நேரம் எங்கே போவார், கோர்ட்டுக்கு போயிட்டு நீதிமன்றத்துக்கு சென்று நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் 1881 138 செக்ஷன் படி வழக்கு தாக்கல் செய்து அங்கே வழக்கு விசாரணை நடைபெற்ற பிறகு அந்த வழக்கு உண்மையிலே இவர் காசு கொடுத்து இருக்கிறார், அதாவது செக்கு கொடுத்தது உண்மைதான் என்று நிரூபிக்கப்பட்டால் இவருக்கான தண்டனை ஏற்கனவே பார்த்தல, 2 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய தண்டனை அல்லது ஒரு லட்சம் என்றால் 2 லட்சம் வரை நீடிக்கக்கூடிய double the amount may be given. Explanation, விளக்கம். இதே வந்து கேள்வி பதிலாக நம்ம படிக்கலாம். எப்படின்னா, for the purpose of this section அப்படின்னா அர்த்தம், இந்த section negotiable instrument act 1881 section 138 இதில் அதனுடைய நோக்கத்திற்காக அல்லது அதனுடைய பயன்பாட்டிற்காக இங்கே கொடுக்கப்பட்ட விளக்கத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்கிறது. என்ன சொல்லுது? டெட்டு கடன் or other liability means a legally enforceable debt. இந்த நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் 1881லேயே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வேர்டு என்னன்னா, இதை நம்ம ப்ரூவ் பண்ணணும். கோர்ட்டில், நீதிமன்றத்தில் வழக்கு இங்கே போட்டோன்னு சொன்னால் நம்ம என்ன நிரூபிக்கணும்? அது லீகலி என்ஃபோர்ஸபிள் டெட் தான் என்பதை நிரூபிக்கணும். அதனால தான் அது ஒன்று. அதே மாதிரி அதர் லயபிலிட்டி, இது இரண்டுக்குமான அர்த்தம் பொருள் எவ்வாறு எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொன்னால், நான் 1 லட்சம் கடன் கொடுத்தார்ல, இந்த டிராயரு கொடுத்தார்ல, அந்த கடன் அது கொடுத்தது வந்து அதை லீகலாக சட்டப்படியாக அவரிடம் இருந்து அதை கேட்டு பெறுதல், அமல்படுத்தி, அதாவது என்ஃபோர்ஸ் பண்ணி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து சட்டப்படியாக பெறக்கூடிய ஒரு கடனாக இருக்க வேண்டும். ஆர் அதர் லைபிலிட்டி என்ன அர்த்தம்? சரி, கடன் இல்லைங்க, ஆனால் வேறு வகையிலே அந்த 1 லட்சம் ரூபாயை அவர் கொடுப்பதற்கான கடமைப்பட்டவராக இருத்தல் வேண்டும். அதான் விளக்கம் சொல்கிறார்கள். இப்போ 138 Negotiable Instrument Act 1881 வந்து பார்த்தோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எது சிவில் ஜட்ஜ் எக்ஸாமுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எப்படி ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வந்துடுது இதில். அதே மாதிரி பிலிம்ஸ் கொஸ்டினும் வருது. அது அல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணாங்கல்ல, நீதிமன்றங்களில் வழக்கு நிறைய வழக்கு நடைபெறுகிறது, அதற்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி, அதே போல் இதற்கான கேசஸ் நிறைய இருக்குது. இது ஒரே வீடியோவில் பார்த்தோம்னா அது லாங்காக இருக்கும். அதனால் அந்த case laws for 138 of Negotiable Instrument Act 1881ஐ தனியாக பார்ப்போம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.